الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்பது ஜமாதுல் அவ்வல் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் குழந்தைகளை வளர்ப்பதில் அன்பின் வெளிப்பாடுகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். அனைத்து விதமான நன்மைகளுக்குரிய ஒரு தளமாக இந்த தக்குவா அமைந்திருக்கிறது என்று கூறி தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் கடமைப்பாட்டை, அவனுக்குரிய பொறுப்புகளை முறையே நிறைவேற்றக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தின் மூலமாக கொடுத்திருக்கின்றான். அந்த வகையிலே ஒவ்வொரு முஸ்லிமும் இஸ்லாமிய விழுமியங்களை நிறுவுவதற்காக, இஸ்லாமிய அடிப்படைகளை நிலைநாட்டுவதற்காக தங்களது குழந்தைகளை முறையாக பராமரிப்பது என்பது அவனுடைய பொறுப்பை நிறைவேற்றக்கூடிய, அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றானா என்பதை பரம் சாட்டக்கூடிய ஒரு சான்றாக இந்த குழந்தை வளர்ப்பு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், இந்த குழந்தை வளர்ப்பை பொறுத்தவரையிலே முஸ்லிமுடைய பொறுப்பு என்ற விடயத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல சந்தர்ப்பங்களில் நமக்கு பலவாறு போதனை செய்திருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் மெய்ப்பாளர்கள், ஒவ்வொருவரும் பொறுப்பாளர்கள், உங்களுடைய பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படும் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஸ்லீமும் பொறுப்பாளன், அவனிடத்திலே அவனுடைய பொறுப்பை பற்றி கேள்வி கேட்கப்படும் என்பதை பலவாறு நமக்கு வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே குழந்தை வளர்ப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றியமையாத கட்டாய கடமையாக இருக்கின்றது. இந்த குழந்தை வளர்ப்பை பொறுத்தவரையிலே எப்போது அந்த குழந்தை வளர்ப்பு ஒரு சர்வசாதாரணமானதாக அற்பமானதாக ஆகிவிடுகின்றதோ அந்த மனிதன் அவனுடைய ஆசைக்கு கட்டுப்படுவதற்காக, தனது எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்வதற்காக தொடராக ஆசையின் பக்கம் தொடர்ந்து கொண்டே இருப்பான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறை விசுவாசம் கொண்டு நல்லமல் செய்தவர்களுக்கு ஆறுகள் நதிகள் ஓடக்கூடிய சொர்க்கங்களை சன்மானமாக கொடுக்கின்றான். அதே நேரத்திலே உலகத்தை அனுபவித்துக் கொண்டு சதா இன்பத்திலே உலக இன்பத்திலே இருக்கக்கூடியவர்களை பற்றி கூறுகின்ற போது வயஅகுலூன கமா தஅகுலுல் அன்ஆம், உலகத்தை மறந்து, அதாவது உலகத்திலே நிரந்தரமாக வாழப்போகின்றோம் என்ற எண்ணத்துடன் உலக ஆசையிலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் கால்நடைகளை போன்று உண்ணக்கூடியவர்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான், வன்னாரு மஸ்வல்லஹும், இறுதியிலே அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒதுங்குமிடம் நரகமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த குழந்தை வளர்ப்பிலே முக்கியமாக பங்கு வகிக்கக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்றால் உள்ளமாக இருக்கின்றது, இருதயம். இந்த இருதயம், ஒரு மனிதனுடைய இருதயம் சரி காணுகின்ற போது, அதை நேர் வழி பெறுகின்ற போது அவனுடைய உடல் அவயங்கள் அனைத்தும் சீராகின்றன. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எப்போது இந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த சதை பிண்டம் சரியாகி விடுகின்றதோ அந்த உடல் அவயங்கள் அனைத்தும் சரியாகிவிடும். அதே நேரத்தில் எப்போது அது கேடாகி விடுகின்றதோ அவனுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் கேடாகிவிடும் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே உள்ளம் என்பது, இருதயம் என்பது சீராக இருக்க வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ஒரு வசனத்திலே, நீண்ட வசனத்திலே குறிப்பிடுகின்ற போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அளவுக்கு என்று சொன்னால், நமது பார்வைகளை அல்லாஹ் குருடாக்கவில்லை. ஆனால் எவனுடைய நெஞ்சங்கள், எவனுடைய உள்ளங்கள் கருகி விடுகின்றதோ, கல் நெஞ்சமாக மாறிவிடுகின்றதோ, அப்போதுதான் அவனுடைய நல்ல பார்வைகள் குறுகிவிடும், மாறிவிடும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். எனவே உள்ளம் என்பது சீர்திருத்தத்துக்கும் குழந்தை வளர்ப்புக்கும் மனிதனுடைய எல்லா விடயங்களுக்கும் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எப்போது ஒரு மனிதனுடைய உள்ளம் தூய்மையாகி விடுகின்றதோ அவனுடைய எல்லா செயல்பாடுகளும் சீராக அமைவதற்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. எனவே இந்த குழந்தை வளர்ப்பை பொறுத்தவரையிலே அதன் அடிப்படை அன்பு செலுத்துதல், கருணை காட்டுதல், மென்மையாக நடந்து கொள்ளுதல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாக இருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு உள்ளத்திலிருந்து அன்பை இன்னொரு உள்ளத்துக்கு நாம் பகிர்ந்து கொள்வது, குழந்தை வளர்ப்பிலே நமது உள்ளத்தின் மூலமாக அன்பு காட்டுகின்ற போது இன்னொரு உள்ளம் அந்த அன்பை பெற்று சீராக வருவதற்கு நபி அவர்களுடைய வழிகாட்டல் நமக்கு உதாரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோர்களுடைய உள்ளத்தை அதற்கெனவே ஆயத்தமாக வைத்திருக்கின்றான். பெற்றோர்களுடைய உள்ளம் குழந்தைகள் மீது இரக்கம் காட்டுவது, குழந்தைகள் மீது கருணை காட்டுவது, அவர்களுடன் பாசத்துடன் நடப்பது என்பதை பெற்றோர்களுடைய உள்ளத்துக்கு அல்லாஹ் ஏற்பாடு செய்து வைத்திருக்கின்றான், இலகுபடுத்தி வைத்திருக்கின்றான். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு என்று சொன்னால், உசாமா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், என்னை மடியிலே ஒரு பகுதியிலே என்னை அமர்த்துவார்கள், இன்னும் ஒரு பகுதியிலே ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களையும் அமர்த்தி அவர்கள் அனைத்து இறுக்கமாக அணைத்து அன்பை வெளிப்படுத்திவிட்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பார்கள், யா அல்லாஹ் அல்லாஹும்ம அர்ஹம்ஹுமா, அவ்விருவருக்கும் நீ அருள் புரிவாயாக, நான் அவர்களை நேசிக்கின்றேன் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு பாசத்தை, அன்பை, கருணையை வெளிப்படுத்துவதை நபி அவர்கள் நடைமுறையிலே காட்டியிருக்கின்றார்கள். அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இடங்கள் எவ்வாறு என்பதையும் நபி அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் சிறார்களை, குழந்தைகளை நாம் முத்தமிடுதல், அவர்களை அணைத்தல், இவைகள் அனைத்தும் அவர்களுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மஜ்லிஸிலே இருக்கின்ற போது ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொஞ்சி விளையாடி கொண்டிருக்கிறார்கள், அவர்களை முத்தமிடுகின்றார்கள். அந்த நேரத்திலே அக்ரா இப்னு ஹாபிஸ் அத்-தமீமி என்ற தோழர் வருகின்றார். அப்போது நபி அவர்களை பார்த்து கூறுகின்றார், எனக்கு பத்து குழந்தைகள் இருக்கின்றன, ஆனால் ஒரு நாளும் இது போன்று நான் அவர்களை முத்தமிடவில்லை, அவர்களுடன் பாசமாக நடந்து கொள்ளவில்லை என்று கூறிய போது நபி அவர்கள் கூறினார்கள், இன்னஹு மல்லா யர்ஹமு லா யுர்ஹம், யார் அன்பு காட்டவில்லையோ இரக்கம் காட்டவில்லையோ அவன் இரக்கம் காட்டப்பட மாட்டான் என்று அந்த அக்ரா இப்னு ஹாபிஸ் அவர்களுக்கு நபி அவர்கள் நடைமுறையிலே பயிற்சி அளித்தார்கள், உபதேசம் செய்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை அதற்கு பின்னால் மாறியதை நாம் வரலாறுகளை பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே மிம்பர் மேடையிலே இருக்கின்றார்கள். ஆனால் எதிரே தனது பேர குழந்தைகள் அங்கும் இங்கும் ஓடி ஆடி திரிகின்றார்கள். இதனை கண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக மிம்பரை விட்டு இறங்கி அவர்களை பிடித்து அவர்களை அணைத்து ஒரு விடத்திலே அமர வைக்கின்றார்கள். அதற்கு பின்னால் கூறினார்கள், அல்லாஹுடைய திருவசனம் உண்மையாகிவிட்டது என்று கூறிவிட்டு, இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா, நிச்சயமாக உங்களது குழந்தைகளும் செல்வம் உங்களது சொத்துக்களும் உங்களுக்கு ஒரு சோதனை, ஃபித்னா என்ற அல்லாஹுடைய திருவசனம் உண்மையாகிவிட்டது என்று தனது இரு பேர குழந்தைகளுடைய நடத்தையை காட்டி நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அவர்கள் இருவருடைய நடமாட்டத்தை பார்த்து என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை, பொறுமையாக இருக்கவில்லை, இருந்து கொள்ள முடியவில்லை, அதன் காரணமாகத்தான் இறங்கி அவர்களை நான் ஆறுதல் படுத்தினேன், அமைதிப்படுத்தினேன் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் குழந்தை வளர்ப்பிலே நாம் அவர்களுடைய நகைச்சுவையாக நடந்து கொள்ள வேண்டும். சிறார்களை வளர்க்கின்ற போது, குழந்தைகளை வளர்க்கின்ற போது நாம் தமாசாக நகைச்சுவையாக நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களை சார்ந்திருக்கின்றன. அதே போன்று அவர்களுடைய அந்தஸ்துக்கு இறங்கி நமது கௌரவத்தை விட்டுவிட்டு அவர்களுக்கு ஏற்றால் போல் நடந்து கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதே போன்றுதான் நபி அவர்கள் சிறார்களை பார்த்து கூறுவார்கள், யாதல் உதுனைன், இரண்டு காது உடையவனே என்று நகைச்சுவையாக கூறுவார்கள். அனைவருக்கும் காது இரண்டு தான் இருக்கும். ஆனால் சிறார்களுடன் நகைச்சுவையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நாம் ஹதீஸ்களிலே காணலாம். இரண்டு காது உடையவனே என்று அழைப்பார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை வளர்ப்பிலே இரக்கமாக நடப்பது போன்று அவர்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பயனை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் அந்த நகைச்சுவை அமைந்திருக்கும். வெறுமனே விளையாட்டுக்காக தமாசுக்காக அல்லாமல் அந்த நகைச்சுவையின் மூலமாக அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு விடயத்தை எத்தி வைக்கக்கூடிய முறையிலே தான் நபி அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று நமது அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விடயங்கள் ஒன்றுதான் குழந்தைகளுடைய நேர்வழிக்காக தொடராக பிரார்த்தனை புரிவது. பெற்றோர்கள் குழந்தைகளுடைய நேர்வழிக்காக சீர்திருத்தத்துக்காக கட்டாயமாக துஆ செய்ய வேண்டும், பிரார்த்தனை புரிய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ சந்தர்ப்பங்களில் குழந்தைகளுக்கு பிரார்த்தனை செய்வதை பற்றி நமக்கு கூறியிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான், ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். அதாவது எங்களது மனைவிமார்களிலும் எங்களது சந்ததியினர்களிலும் எங்களுடைய கண் குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாக ஆக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தனை புரியக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு ஒழுங்கான நல்ல சந்ததியை தருமாறு பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், சாலிஹான ஒரு சந்ததியை எனக்கு தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். அதே போன்றுதான் என்னை தொழக்கூடியவனாகவும் எனது சந்ததியினர்களை தொழக்கூடியவர்களாகவும் ஆக்கி வைப்பாயாக என்று சீர்திருத்தத்துக்காக பிரார்த்தனை புரிவதென்பது நபிமார்களுடைய இறை விசுவாசிகளுடைய நல்லவர்களுடைய பண்பாக இருந்திருக்கின்றது. எனவே நாம் குழந்தைகளுடைய சீர்திருத்தத்துக்காக பிரார்த்தனை செய்வதென்பதும் ஒரு இன்றியமையாத விடயமாக இருக்கின்றது. அதே நேரத்திலே குழந்தைகளுக்கு எதிராக பிரார்த்தனை புரிவது, ஏதாவது நமக்கு நம்மை கோபமேற்றக்கூடிய முறையிலே அல்லது தவறுதலாக நடந்துவிட்டால் அவர்களுக்கு எதிராக துஆ செய்வதை, பிரார்த்தனை புரிவதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். உங்களுக்கு எதிராகவோ உங்களது குழந்தைகளுக்கு எதிராகவோ அல்லது உங்களது சொத்துக்கள் அழிந்து போவதற்கு சாதகமாகவோ நீங்கள் பிரார்த்தனை புரிய வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நேரமாக அமைந்து விட்டால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும், குழந்தைகள் பாதிக்கப்படுவார்கள், உங்களுடைய சொத்துக்கள் அழிந்துவிடும் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எச்சரிக்கையுடன் கூறியிருக்கிறார்கள். எனவே குழந்தை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் எல்லா சந்தர்ப்பத்திலும் அவர்களுக்கு சாதகமாக துஆ செய்ய வேண்டுமே அல்லாமல் நாம் எந்த நிலைக்கு, இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டாலும் அவர்களுக்கு எதிராக நீ நாசமாக போய்விடு அல்லது வேறு போன்ற வார்த்தைகளை ஒருபோதும் பாவித்து விடக்கூடாது என்பதை நபி அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதே போன்றுதான் குழந்தை வளர்ப்பிலே முக்கியமான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விடயமாக இருக்கக்கூடியது அவர்களுக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நாம் நல்ல செயல்களை, நல்ல பண்பாடுகளை, நல்ல வார்த்தைகளுக்கு உதாரணமாக இருக்க வேண்டும். அவர்களை நாம் நல்ல வார்த்தைகளை கூற வேண்டும் என்று பழக்குகின்ற போது நம்மிடத்திலே அந்த வார்த்தைகள் இருக்க வேண்டும். உண்மையை பேச வேண்டும் என்று நாம் போதிக்கின்ற போது உண்மையை பேசக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவ்வாறு அழகிய முன்னுதாரணமாக இருப்போம் என்றால் அந்த குழந்தைகளிடத்தில் நேரடியான தாக்கத்தை செலுத்தக்கூடிய விடயமாக இருக்கும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபிஊனி, என்னை பின்பற்றுங்கள் என்று நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான். அவ்வாறு நபியை நாம் முறையாக முழுமையாக நேசிக்கின்ற போது, அவர்களை பின்பற்றுகின்ற போது அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். அதே போன்று நமது பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் வார்த்தைகளால் தாக்கத்தை ஏற்படுத்துவதை விட நமது செயல்களினால், நடவடிக்கைகளினால் நடைமுறையிலே தாக்கத்தை ஏற்படுத்துவது என்பதுதான் மிகவும் உறுதியானதாகவும் செல்வாக்கு செலுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை விசுவாசிகளே, லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாதவைகளை ஏன் நீங்கள் பிறருக்கு சொல்லுகின்றீர்கள் என்று கூறிவிட்டு கூறுகின்றான், கபுர மக்தன் இன்தல்லாஹி அன் தகூலு மா லா தஃஅலூன், உங்களால் நிறைவேற்ற முடியாத, உங்களால் செய்ய முடியாதவைகளை பிறருக்கு கூறுவதென்பது வெறுப்பால் மிகவும் பெரியது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கின்றான். எனவே நாம் நம்மிடத்திலே நல்ல பண்புகளை வளர்த்து கொண்டு தீய பண்புகளை விட்டுவிட்டு பிறருக்கு ஏவக்கூடியவர்களாக, பிறருக்கு தீமையை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த அல் குர்ஆன் வசனம் நமக்கு கூறிக்கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த அன்பு பாசம் என்பது எல்லா சந்தர்ப்பத்திலும் நம்மிடத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும், உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கென்றால் நாம் குழந்தைகளை நல்ல முறையிலே வளர்க்கின்ற போது இரக்கத்தை காட்டுவது போன்றுதான் ஒரு கோபமான நிலையில் அல்லது ஒரு தவறான நிலையில் அவரை சீர்திருத்துகின்ற போதும் கூட இரக்கத்தை நாம் கைவிட்டு விடக்கூடாது. இதற்கு நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே பல உதாரணங்கள் இருக்கின்றன. ஒரு நபி தோழர் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் நாசமாகிவிட்டேன், நான் அழிந்து விட்டேன் என்று கூறிய போது என்ன உனக்கு நடந்தது என்று கேட்கின்றார்கள். அப்போது அந்த சஹாபி தோழர் கூறுகின்றார், நான் நோன்பாளியாக இருக்கின்ற வேளையிலே எனது மனைவியுடன் நான் தவறாக நடந்து விட்டேன் என்று கூறிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த தவறை புரிந்த அந்த மனிதரிடத்திலே கேட்கின்றார்கள், ஹல் தஜிது ரகபத்தன் துஅதிகுஹா, நீ ஒரு அடிமையை உரிவதை உரிமையிடுவதற்கு சக்தி பெற்றிருக்கின்றாயா என்று கேட்டபோது எனக்கு முடியாது என்று அந்த மனிதர் கூறவே, அடுத்த இரண்டாவது கட்டமாக கூறுகின்றார்கள், இதற்கு பகரமாக இரண்டு மாதங்கள் நீ தொடராக நோன்பு நோக்க வேண்டும் என்று கூறிய போது இதற்கும் நான் சக்தி பெற மாட்டேன் என்று கூறுகின்றார்கள். அடுத்ததாக மூன்றாவது கட்டமாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எழுபது அது அறுபது ஏழைகளுக்கு நீ உணவளிக்க வேண்டும் என்று குற்ற பரிகாரத்தை அந்த மனிதருக்கு கூறிய போது அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இருக்கின்றார்கள். நபி அவர்களுக்கு ஈச்சம் பழங்கள் ஒரு பாத்திரத்திலே ஒரு ஏனத்திலே வருகின்றது. இப்போது அந்த மனிதரை பார்த்து, என்னிடத்திலே உதவி கேட்டவர், என்னிடத்திலே ஃபத்வா கேட்டவர் எங்கே என்று கேட்டபோது அந்த மனிதர் இதோ இருக்கின்றேன் என்று கூறுகின்றார்கள். உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு இந்த ஈச்சம்பழங்களை கொடுத்து, இதனை நீ தானமாக தர்மம் செய்து விடுவாயா என்று கொடுக்கின்றார்கள். அப்போது அந்த மனிதர் கூறுகின்றார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இந்த இரண்டு மலைகளுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இந்த கிராமத்திலே இருக்கக்கூடிய அனைவர்களிலும் என்னை விட வறுமையானவர்கள் யாரும் இருக்க முடியுமா என்று கேட்டுவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருடைய வார்த்தையை கேட்டு அவர்களுடைய கடைவாய்ப்பற்கள் தெரியக்கூடிய அளவுக்கு சிரித்து விடுகின்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவை கொடுத்து உனது குடும்பத்துக்கு நீ உணவளிப்பாயா என்று அந்த சஹாபிக்கு நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த குழந்தை வளர்ப்பின் போது, வழிகாட்டுதலின் போது, சீர்திருத்தத்தின் போது நாம் அன்பை வெளிக்காட்டுகின்ற அதே நேரத்திலே விவேகத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அழகிய உபதேசங்களை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வார்த்தைகளிலே மென்மையை கடைபிடிக்க வேண்டும். எல்லா சந்தர்ப்பத்திலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நாம் சீர்திருத்தம் மேற்கொள்ளுகின்ற போது நமது லட்சியம் பொறுமையின் மூலமாக, நிதானமாக, விவேகத்துடன் தான் அதனை கையாள வேண்டும். அதே நேரத்திலே வன்முறைகளை நாம் விட்டொழிக்க வேண்டும். அவர்களை காயப்படுத்தக்கூடிய முறையிலே அல்லது அவர்களை கேவலப்படுத்தக்கூடிய முறையிலே ஒருபோதும் நாம் நடந்து கொள்ளக்கூடாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸனா. உங்களது ரப்பின் மீது நீங்கள் விவேகத்துடனும் அழகிய உபதேசங்களை கொண்டும் அழையுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் நம்மை படைத்தவன் இரக்கமுள்ளவன், இரக்கத்தை விரும்பக்கூடியவன். இந்த இரக்கத்தின் மூலமாக, நேசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதை வேறு ஒன்றின் மூலமாகவும் பெற்றுக்கொள்ள முடியாது என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதருடைய சன்னிதானத்திலே மஸ்ஜித் நபவிலே உங்களுக்கு தெரியும் ஒரு அரபி வருகின்றார். அவர் அந்த காலத்திலே உங்களுக்கு தெரியும் பள்ளியுடைய சூழல் எவ்வாறு இருந்திருக்கும். பள்ளியின் ஒரு ஓரத்திலே சிறுநீர் கழிக்கின்றார்கள். இந்த நேரத்திலே சஹாபா தோழர்கள் கொதித்தெழுகின்றார்கள். ஆனால் நபி அவர்கள் நிதானமாக பொறுமையாக அவருடைய செயலை, அவருடைய சிறுநீர் கழித்தலை முடித்ததற்கு பின்னால் சஹாபாக்கள் சிலரை அழைத்து கூறுகின்றார்கள், தண்ணீரை ஒரு வாளியில் கொண்டு வந்து அந்த இடத்திலே ஊத்துமாறு, அதனை சுத்தப்படுத்துமாறு கூறிவிட்டு கூறுகின்றார்கள்.
புஇஸ்தும் முயஸ்ஸிரீன், நான் இலகுபடுத்துவதற்காக தான் அனுப்பப்பட்டிருக்கின்றேனே அல்லாமல் உங்களை கஷ்டப்படுத்துவதற்காக சிரமப்படுத்துவதற்காக நான் அனுப்பப்படவில்லை என்று அந்த மக்களுக்கு நடைமுறையிலே நபி அவர்கள் போதித்தார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பிறரை நாம் சீர்திருத்த முற்படுகின்ற போது, பிறருக்கு வழிகாட்டுகின்ற போது அவர்களை கௌரவப்படுத்துவது என்பது, அவர்களுடைய கௌரவத்தை பேணுவது என்பது நபி அவர்களுடைய வழிமுறையாக இருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், அருமை மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நடந்து செல்கின்ற போது நபியுடைய நடை போன்று அவருடைய நடை இருக்கும். நபி அவர்களுடைய மஜ்லிஸுக்கு வருகின்ற போது மர்ஹபன் யா பின்தி, எனது அருமை மகளே நீ என்னிடத்தில் வருவாயாக என்று இரக்கமாக அவர்களை அழைத்து அவர்களுடைய மடியிலே அவர்களை உட்கார வைப்பார்கள். அவருக்கு வலது புறத்திலே அல்லது இடது புறத்திலே அமர வைப்பார்கள். அவ்வளவு இரக்கத்தை பாசத்தை நடைமுறையிலே காட்டியிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் வார்த்தைகளால் அன்பை வெளிப்படுத்துகின்ற போது, நாம் அவர்களுக்கு இரக்கத்தை வெளிப்படுத்துகின்ற போது நமது உடல் அவயங்கள் அனைத்தும் உண்மையான பாசத்தை நேசத்தை காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும். வார்த்தைகளால் நாம் பாசாங்கு செய்வோம், வார்த்தைகளால் நல்ல வார்த்தைகளை கூறலாம். ஆனால் நமது உடல் அவயங்கள் அதற்கு மாற்றமாக இருக்கின்ற போது அந்த அன்பின் மூலமாக, அந்த கருணையின் மூலமாக உண்மையான எதிர்பார்ப்பை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் எல்லா சந்தர்ப்பத்திலும் நான் பிறரை சீர்திருத்துகின்றேன் என்கின்ற போது சீர்திருத்தப்படுகின்றவர்களை சர்வசாதாரணமாக கேவலமானவர்களாக அல்லது தாழ்ந்தவர்களாக நாம் ஒருபோதும் நினைத்துவிடக் கூடாது. ஏனென்றால் நபி அவர்களுடைய பண்பாடுகளிலே, அவருடைய வழிகாட்டுதலிலே சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டுகின்ற போது, சிறுவர்களுக்கு வழிகாட்டுகின்ற போது அவர்களுடைய அந்தஸ்துக்கு இறங்கி அவர்களை இரக்கம் காட்டியிருக்கின்றார்கள். எனவே வழிகாட்டப்படுகின்றவர்களை நாம் ஒருபோதும் சாதாரணமானவர்களாக எடை போட்டுவிடக் கூடாது. அவர்களுக்கு உண்மையான கௌரவங்களை கொடுக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு சிறுவருக்கு உபதேசம் செய்கின்ற போது, யா குலாம் இன்னி உஅல்லிமுக கலிமாத், உனக்கு சிறிய சில வார்த்தைகளை சொல்லித் தருகின்றேன். அல்லாஹ்வுடைய விடயத்தை நீ பாதுகாத்தால் உன்னை அல்லாஹ் பாதுகாப்பான். நீ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பாதுகாக்கின்ற போது அல்லாஹ்வை உனது எதிரிலே நீ கண்டுகொள்வாய் என்று நபி அவர்கள் சிறுவர்களுக்கு உபதேசம் செய்திருக்கின்றார்கள். அதே நேரத்திலே நாம் இரக்கத்தை அன்பை காட்டுகின்ற போது, அவர்களுக்கு பாசத்தை செலுத்துகின்ற போது அவர்களுடைய ஓய்வு நேரங்களை இஸ்லாமிய வரைமுறைக்குட்பட்ட முறையிலே நல்ல முறையில் விளையாட்டுகள், அதே போன்று பொழுதுபோக்குகள் நிகழ்ச்சியிலே அவர்களை கழிப்பதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவர்களுக்கு விளையாட்டுகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பத்தை பெற்றோர்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நான் நபி அவர்களுடன் நடந்து செல்கின்ற போது ஒரு நாள் எங்கள் இருவருக்கும் ஒரு ஓட்ட போட்டி நடைபெற்றது. அந்த நேரத்திலே நான் நபி அவர்களை மிஞ்சிவிட்டேன், நபி அவர்களை முந்திவிட்டேன். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்திலே இதே போன்ற ஒரு நிலை வருகின்ற போது என்னை நபி அவர்கள் முந்திவிட்டார்கள் என்று அவருடைய அந்த நகைச்சுவை வாழ்க்கையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் மஸ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய வீட்டுக்கு அருகாமையில் அவர்களுடைய ஜன்னல் ஓரத்தினூடாக விளையாட்டுக்களில் ஈடுபடக்கூடிய சிறார்களை அவர்களை அவர்களுடைய திரை அவர்களுடைய திரையின் மூலமாக மறைத்து பெண்கள் அவர்களை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நபி அவர்கள் தங்களது மகள்களுக்கு மகளுக்கு அதே போன்று மனைவிமார்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் இஸ்லாமிய வரைமுறைக்குட்பட்ட முறையிலே பொழுதுபோக்குக்கான இடத்தையும் நேரத்தையும் நாம் கொடுக்க வேண்டும். அதே நேரத்திலே நாம் குழந்தை வளர்ப்பிலே நாம் அன்பாக இருக்கின்ற போது நீதத்தை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. அனைவர்களுக்கு மத்தியில், குழந்தைகளுக்கு மத்தியிலே நேர்மையாக, நீதியாக, சமத்துவமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு குழந்தைக்கு எதிராக இன்னும் ஒரு குழந்தைகளுக்கு அன்பளிப்பு கொடுப்பதோ அல்லது இருவருக்கும் வித்தியாசமாக நடந்து கொள்வதையோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதிக்கவில்லை. எனவே அனைவர்களையும் நாம் சமமாக நடத்த வேண்டும். அதே நேரத்தில் குழந்தைகள் வளர்ப்பிலே ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளுக்கு மிக அதிக அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், குழந்தைகள் பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் அவர்களை அழகிய முறையிலே வளர்த்து அவர்களை மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையில் அழகான முறையிலே வளர்த்தால் நான் அவர்களுக்கு நரகத்துக்கு திரையாக தடையாக நான் இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே பெண் குழந்தைகள் வளர்க்கின்ற விடயத்திலே அதிக அக்கறை செலுத்த வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. அதே போன்றுதான் அந்த குழந்தைகளுடைய கற்பை பாதுகாக்கின்ற விடயம், அவர்களுக்கு மார்க்க விடயத்தை போதிக்கின்ற விடயம், ஆண்களுக்கு மத்தியிலே அந்நியவர்களுக்கு மத்தியிலே புறப்படுகின்ற போது அவர்களுடைய ஆடை விடயங்கள் போன்றவற்றை நல்ல முறையிலே சிறு வயது முதலே அவர்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டிய தேவை நம் நம் பெற்றோர்கள் மீது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த குழந்தை வளர்ப்பிலே நாம் அவர்களுக்கு இரக்கம் காட்டக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் அந்த குழந்தைகளுக்கு பயன் தரக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகளிலே அவர்களை கலந்து கொள்ள செய்வது, சமூகத்துக்கு பயன்படக்கூடிய நன்மையான விடயங்களை அவர்களை ஈடுபடுத்துவது, நல்ல விடயங்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது. இந்த விடயங்களை சிறு வயது முதலே அவர்களுடைய உள்ளத்திலே நாம் ஆழமாக பதிக்கின்ற போது இன்ஷா அல்லாஹ் பெரியவர்களாக வந்ததற்கு பின்னால் அந்த குழந்தை வளர்ப்பு நமக்கு சதக்கத்துன் ஜாரியாவாக அவர்களுடைய செயல்களின் மூலமாக நமது மன்னரைக்கு நன்மைகள் வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த குழந்தை வளர்ப்பை பாழாக்கக்கூடிய, குழந்தை வளர்ப்பை கேடாக்கக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் குழந்தைகள் கேட்கக்கூடிய, குழந்தைகள் விரும்பக்கூடிய எல்லா விதமான வேண்டுதல்களையும் நாம் நிறைவேற்றி கொடுப்பது என்பது குழந்தை வளர்ப்பிலே தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அவர்கள் நன்மையான விடயங்களிலே நல்ல செயல்களை செய்கின்ற போது அவர்களை தட்டி கொடுத்து உற்சாகம் ஊட்டுவது போன்று தவறுகள் செய்கின்ற போது தண்டிக்கவும் கண்டிக்கவும் நாம் தவறுவிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் சில வேளை இரக்கம் காட்டுவதுதான் அன்பாக இருக்கும், இரக்கம் காட்டுவதுதான் முறையாக இருக்கும். அதே நேரத்தில் கண்டிப்பதும் அன்பாக மாறும். சில சந்தர்ப்பங்களில் குழந்தைகளுக்கு கண்டிப்பு தான் இரக்கமாக இருக்கும் என்றால் அவர்களுடன் அந்த அவர்களுடைய தவறுக்கு ஏற்ப, அவர்களுடைய குழந்தை வளர்ப்புக்கு ஏற்ப அந்த நேரத்திலே நாம் கண்டிப்பாக காரசாரமாக நடந்து கொள்வதையும் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றது என்பதை மறந்து விடாமல் இரக்கம் காட்டுகின்றோம் என்ற போர்வையிலே குழந்தைகளுடைய எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றி அவர்கள் வழிகட்டதற்கு பின்னால் கை செய்யப்படக்கூடிய ஒரு இக்கட்டான நிலையை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் பெற்றோர்கள் பாவமான விடயங்களிலே தவறான செயல்களில் ஈடுபடுவதை கட்டாயமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். குழந்தை வளர்ப்பிலே ஈடுபடுகின்ற போது நாம் தவறாக நடக்கின்ற போது நாம் எவ்வாறு குழந்தைகளை நல்ல முறையிலே வளர்க்கலாம்? நாம் புகை பிடிக்கின்ற போது அல்லது நாம் பொய் பேசுகின்ற போது, நம்மிடத்திலே கெட்ட பண்புகள் இருக்கின்ற போது ஒருபோதும் அந்த குழந்தைகளை நல்ல முறையிலே நம்முடைய கெட்ட பண்புக்கு மாற்றமாக நல்ல பண்புகளின் மூலமாக வளர்க்க முடியலாம் என்பது பகல் கனவை போன்றுதான் இருக்கும். எனவே முதலாவது நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இம்மார்க்கத்தின்பால், இஸ்லாமிய வழிகாட்டலின்பால் நம்மை பழக்கப்படுத்துவோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் நமது குழந்தைகள் நம்மை பார்த்து, நம்முடைய வார்த்தைகளை விட நமது செயல்களை பார்த்து நேர் வழி பெறக்கூடிய, சீர்திருந்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கின்றது. எனவே பெற்றோர்கள் நல்ல முறையிலே நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சமகாலத்திலே குழந்தை வளர்ப்பதற்காக, குழந்தைகளை சீர்திருத்த சீர்திருத்துவதற்காக எத்தனையோ நவீன வழிமுறைகள் எல்லாம் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதன் மூலமாக அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய நடத்தைகள் எல்லாம் அதிகமாக அதிக கூடிய கதியிலே தாக்கம் செலுத்தக்கூடிய பல நிகழ்வுகள், பல நிகழ்ச்சிகள், புதிய வழிமுறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே தான் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்ற போர்வையிலே ஒவ்வொரு குடும்பத்தினர்களும் முண்டி அடித்துக் கொள்வார்கள், போட்டி போடுவார்கள், வரவேற்புக்குரிய விடயம். ஆனால் இவ்வாறான சந்தர்ப்பத்திலே குழந்தை குழந்தைகளுக்கு அன்பு காட்ட வேண்டிய, குழந்தைகளை நேராக வளர்க்க வேண்டிய, அவர்களுக்கு நல்ல வழிகாட்டல் கொடுக்க வேண்டிய இஸ்லாமிய நிலையங்கள், பாடசாலைகள், ஆசிரியர்கள், இது போன்ற மக்களை நேர்வழிப்படுத்த வேண்டிய இடங்கள் எல்லாம் இங்கே நேர்வழிப்படுத்தக்கூடிய விடயங்களிலே சில பொடுபோக்கு செய்யக்கூடிய ஒரு கேவலமான கவலமான நிலையை நாம் காணுகின்றோம். எத்துணை புதிய முறைகள் வந்தாலும் பாடசாலைகள் என்பது குழந்தைகளை சீர்திருத்தக்கூடிய இடம்.
பெற்றோர்கள் என்பவர்கள் குழந்தை வளர்ப்புக்கு முக்கியமானவர்கள். இது போன்ற இல்லங்கள் எல்லாம், இது போன்ற நிலையங்கள் எல்லாம் குழந்தை வளர்ப்பிலே அவர்களை நெறிப்படுத்துவதிலே இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வளமாக இருக்கின்றது. இந்த வளத்தை முறையா முறையாக வளர்ப்பதிலே இது போன்ற பாடசாலைகள், இஸ்லாமிய நிலையங்கள், இது போன்ற இல்லங்கள் எல்லாம் அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்கு புதிய வழிமுறைகள் வந்தாலும் அவைகளிலே ஏமாந்து விடாமல் அவர் அவர்களுடைய பொறுப்புகளிலே முறையாக, நீதியாக, கரிசையினுடன் நடந்து கொள்வதற்கு ஒவ்வொருவர்களும் முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், இறை விசுவாசிகளே, கூ அன்ஃபுஸக்கும், உங்களையும், வ அஹ்லீக்கும், உங்களது குடும்பத்தினர்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா, நரகத்துடைய எரிகொல்லிகள் என்னவென்றால் மனிதர்களும் கற்களுமாக இருக்கும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். எனவே நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டிய நம்மையும் நமது குழந்தைகளையும் குடும்பத்தினர்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவரின் மீது இருக்கின்றது. எனவே நபி அவர்கள் காட்டிய முறைப்படி குழந்தை வளர்ப்பிலே இரக்கம் காட்ட வேண்டிய இடத்திலே இரக்கத்தை காட்டி, கண்டிக்க வேண்டிய இடத்திலே கண்டித்து அவர்களை முறையாக சீராக வளர்ப்பதற்குரிய எல்லா விதமான வசதிகளையும் நல்ல பண்புகளையும் நல்ல உள்ளங்களை கொண்டவர்களாக நம் அனைவர் நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.